என்னது கலர் மீன் வாயில இருந்து குட்டி எடுக்காங்களா? எங்க எங்க? ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். நான் இப்ப எங்க இருக்கேன் பாத்தீங்கன்னா ஏரல்ல குரு ஃபிஷ் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். மீனோட வாயில குட்டி இருக்கு, அப்புறம் முட்டைலாம் இருக்கு அப்படின்னாங்க. அதை எடுக்கிற வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போறேன். ப்ளூ அப்படிங்கிற சிக்லெட் ஃபிஷ்ல இருந்து மீன் குட்டியே வெளியே எடுக்க போறாங்க.
வேஸ்ட்டு.
குட்டி இருக்கு.
ஆ ஓகே.
மீன் வாய்க்குள்ள இருந்து எடுத்த குட்டி தான் இவ்வளவும். வாயில இவ்வளவு குட்டியை வச்சிருக்கு. இது வந்து ஒரு மூணு ஜோடியோட குட்டியில இருக்குங்க. இது என்ன ஃபிஷ்னு?
Yellow tail.
Yellow டெயிலோட குட்டி இருக்கு. இந்த குட்டி வருது பாருங்க. எத்தனை நாள் குட்டியை வந்து நீங்க டெலிவரி கொடுப்பீங்க?
ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் வரும். ரெண்டு இன்ச்சு சைஸ் ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்.
ஆமாம்
ஓ, அண்ணன் ரேட்டுக்கு நீங்க இப்ப கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆமாம். அப்போ.
மீன் தவிர்த்து பெரிய மீன் சேல்ஸ்க்கு இருந்தாலும் அண்ணன் கொடுப்பாங்களாம். அண்ணனோட நம்பர் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காம அந்த நம்பருக்கு அடிச்சு ஆர்டர் புக் பண்ணுங்க. மீண்டும் நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Take care, bye bye, see you.